நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் முக வீக்கம். முக வீக்கம் எதுக்கு வருது? அதிகமான வருத்தம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த முக வீக்கத்தை சரி செய்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்க போகிறோம். சீரகம், கச்சாந்தரை, நாட்டு மாட்டு கோமியம், சின்ன வெங்காயம், மிளகு, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
முக வீக்கம். முக வீக்கம் யாருக்கெல்லாம் வருது அப்படின்னாக்கா, பெண்களுக்கு, ஆண்களுக்கு வந்து நூற்றுல ஒருத்தருக்கு தான் வரும். அதிக கவலைப்பட்டு வருத்தப்பட்டு அழுதாங்கனாக்கா அவங்களுக்கு முகம் வீங்கும். பெண்களுக்கு நிறைய பேருக்கு வரும். அது எதனால அப்படின்னு சொன்னாக்கா, அந்த வயிற்றுக்குள்ளே குழந்தை இறந்து பிறக்கிறது, பிறந்த குழந்தை இறந்து போகிறது, உறவினர்கள் இறப்பு அப்படின்றம்போது அவங்க நிறைய அழுது இருப்பாங்க. அவங்க உடம்புல இன்னும் ஒரு காரணம் உப்பு, ரத்தத்தில் உப்பு கூடிடுச்சுனாலும் அவங்களுக்கு உடம்பு முழுக்க முகம் வந்து வீக்கமாக வீங்கிக்கிறோம். அந்த முக வீக்கம் சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். கச்சாந்தரை அப்படின்றது இது கசப்புத்தன்மையாக இருக்கும். குளம், ஏரி, ஆறு, தண்ணி இதெல்லாம் வந்து வயல்வெளிகள்லாம் நிறையாவே கிடைக்கும். தண்ணி நிறைய போகிற இடத்துகளில் இது கொடியாக ஓடி இருக்கும். வெள்ளை கலரில் பூ பூக்கும் அல்லது மஞ்சள் கலரில் பூ பூக்கும். ரெண்டு வகையுமே ஒரே ஒரு வகையை சேர்ந்தது தான் கச்சாந்தரை, கையாந்தரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கசப்புத்தன்மை, கார்ப்புத்தன்மை உள்ளது. அதனால் இது கொஞ்சமாக ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்து நல்லா தண்ணி விட்டு பசையாக அரைச்சிக்கிறணும். இது கூட கூட்டு மருந்து கூட ஒரு சின்ன வெங்காயம், மிளகு ஒரு ஏழு மிளகு, சீரகம் கால் ஸ்பூன், இது எல்லாம் கலந்து அரைச்ச கலவை. இப்போ இது கூட ஐம்பது மில்லி அளவுக்கு கோமியம் கலந்துடணும். இந்த கலவையை எல்லாம் ஒன்றா கலந்த பின்னாடி அதை வடிகட்டிடணும். எல்லாம் அரைச்சி கோமியத்தில் கலந்து கூட சேர்த்து கலந்துட்டு வடிகட்டி எடுத்துடணும். இந்த மருந்தை ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வெறும் வயிறாக இருக்கிறப்போ குடிச்சிடணும். இப்படி மூணு நாளைக்கு காலையில் காலையில் குடிச்சிட்டாங்கனாக்கா அந்த முக வீக்கம் அப்படின்றது உடம்பு முழுக்க வீங்கியிருந்தாலும் அவங்களுக்கு அந்த வீக்கம் வந்து சரியாயிரும். முக வீக்கம் சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
முக வீக்கம். முக வீக்கம் இருந்ததுனாலே அந்த வேதனை அதிகமாக இருக்கும், கண் பார்வை குறைவாக இருக்கும், அவங்க வந்து சரியாக யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, அதிக அளவு வருத்தத்தில் இருப்பாங்க. அதெல்லாம் போகணும்னா கண்டிப்பாக சீரகம், கச்சாந்தரை, நாட்டு மாட்டு கோமியம், சின்ன வெங்காயம், மிளகு இது எல்லாத்தையும் கூட்டு கலவையை அரைச்செடுத்து வடிகட்டி வச்சுருக்கோம். இதை ஒரு மணி நேரம் சூரிய ஒளியில் சூரிய புடம் போட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து குடிக்கணும். இந்த மூணு நாளைக்கு குடித்தாங்கன்னா எப்படி வீங்கியிருந்தாலும் அது உடனே குறைஞ்சிரும். இந்த முக வீக்கத்துக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.